டாக்டர் சொல்லியும் கேட்காமல் ரத்த வாந்தி எடுத்து கிடந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அதை பற்றின சுவாரஸ்யமான தகவலை தான் நம்ம சேனலை பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எப்படிப்பட்ட நடிகர் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒன்றுதான் அப்படின்னே கூட சொல்லலாம். நாடகமோ சினிமாவோ நடிப்பு என வந்துவிட்டால் அந்த கதாபாத்திரம் என்ன செய்யுமோ அதை அப்படியே செய்யக்கூடிய நபராகத்தான் சிவாஜி கணேசன் இருந்திருக்கிறார். அதாவது எந்த கதாபாத்திரமாக மாறி உணர்ச்சிகளை காட்டுவதும் சிவாஜியுடைய ஸ்டைலாகத்தான் இருந்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓவர் ஆக்டிங் என சிலர் சொல்வதுண்டு, சிலர் அல்ல. அவருடைய காலத்திலே பல நடிகர்களும் கூட அப்படி சொன்னார்கள். இது பற்றி ஒரு முறை விளக்கமளித்த சிவாஜி, என் படங்களை கிராமத்தில் வசிக்கும் மக்களுக்கும் பார்க்கிறாங்க, அவர்களுக்கு அந்த கதாபாத்திரம் போய் சேர வேண்டும் என்றால் அப்படித்தான் நடிக்க வேண்டும், பெரிதாக உணர்ச்சியை காட்டாமலும் செட்டிலா அதாவது செட்டிலாகவும் எனக்கு நடிக்க தெரியும், அதையும் பல படங்களில் செய்திருக்கிறேன் என சிவாஜி கணேசன் ஒரு பேட்டியிலே சொல்லி சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லுவதிலும் உண்மை என்பது இருக்கிறது. சிவாஜி என்றாலே நடிப்பு என ஆன பின்பு அவர் நடிப்பை ரசிக்கத்தானே அவருடைய ரசிகர்கள் தியேட்டருக்கு போவார்கள். அவர்களுக்கு பிடித்தது போல் சிவாஜி நடித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே நேரம் ஒரு கதாபாத்திரம் சரியான உணர்ச்சியை காட்டும் நடி நடித்த நடிகர்களே சிவாஜி முக்கியமான இடத்திலே இருந்தார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாற்று கருத்துக்கள் என்பது எதுவும் கிடையாது. சில சமயம் தனது உடல்நிலையை கருத்தில் கொள்ளாமலும் சிவாஜி நடிப்பார் என்பது பலருக்கு தெரியாது. சிறு வயது முதலே நாடகங்கள் நடித்தவர் சிவாஜி கணேசன். பராசக்தி படம் மூலம் சினிமாவில் நடிக்க துவங்கிவிட்டாலும் அதன் பின்னரும் பல நாடகங்களும் சிவாஜி தொடர்ந்து நடித்துக் கொண்டேதான் இருந்திருக்கிறார். முக்கியமான நாடகம்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம். இந்த நாடகத்தில் உணர்ச்சி மிக்க கத்தி பேசும் வசனங்கள் நிறைய இருக்கும். ஒரு முறை அவருக்கு உடல்நிலை சரியில்லை எனவே மருத்துவரை அருகில் வைத்துக் கொண்டே அந்த நாடகத்தில் நடித்தாராம் சிவாஜி கணேசன். நாடகத்தை பார்ப்பதற்காக நடிகர் ஏ ஆர் சீனிவாசனும் சென்றிருக்கிறார். நாடகம் முடிந்த பின்பு சிவாஜியை பாராட்டுவதற்கு அவருடைய அறைக்கு போனவருக்கு பெரும் அதிர்ச்சி என்பதுதான் காத்து கொண்டிருக்கிறது. பேசன் முழுக்க ரத்தமாக இருந்ததாம். அருகில் நின்று கொண்டிருந்த டாக்டர், நான் எவ்வளவோ சொல்லியும் நீங்கள் கேட்பதே இல்லை, உங்க உடல்நலம் சரியில்லை, இவ்வளவு ஆக்ரோஷமாக நடிக்கக்கூடாது என சொல்லி இருக்கிறார். அதற்கு சிவாஜி, எனக்கு உடல் நலம் சரியில்லை என்பதற்காக நடிப்பில் என்னால் அடக்கி வாசிக்க முடியாது, நடிப்பு என வந்துவிட்டால் அதற்கு நியாயம் செய்துதான் வேண்டும் என சொல்லி இருக்கிறார். இந்த தகவலை ஏ ஆர் சீனிவாசன் ஊடகம் ஒன்றிலே தெரிவித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். சிவாஜி போல ஒரு நடிகரை பார்க்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். அதாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் நடிக்க வேண்டிய சூழ்நிலை நமது சிவாஜி கணேசன் நடிக்கிறார். அந்த நேரத்திலே மருத்துவரும் உடனே இருக்கிறார். மருத்துவரிடம் சொல்லியிருக்கிறார், மருத்துவர் சொல்கிறார், நீங்கள் நடிக்க வேண்டாம், உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லுகிறார். அந்த நாடகத்தை பார்ப்பதற்கு யார் சீனிவாசனும் வந்திருக்கிறார். நாம் என்பது முடிவு பெற்றது. அடுத்து நமது நமது சிவாஜி கணேசனை பாராட்டுவதற்கு சீனிவாசன் அவருடைய அறைக்கு செல்கிறார். அங்கே வாஷ்பேசன் முழுக்க ரத்தமாக கிடக்கிறது. ரத்த வாந்தி எடுத்துக் கொண்டிருக்கிறார். மருத்துவர் சொல்கிறார், நான் எவ்வளவோ சொல்லியும் நீங்கள் கேட்காமல் கத்தி பேசி வினையை இழுத்துக் கொண்டீர்களே அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதற்கு தான் சிவாஜி கணேசன் நடிப்பு என்று வந்துவிட்டால் நியாயம் என்பது வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அதாவது சிவாஜி கணேசனுடைய நடிப்பு பற்றி நம்ம அனைவருக்குமே தெரியும். இப்ப இருக்கக்கூடிய நடிகர்கள் அவருடைய நடிப்பிலே கால் தூசி அளவு கூட நடிக்க முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.